Hi friends, welcome to Geetha samayal. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, புத்தாண்டு அன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு பாயாசம் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். பச்சை பருப்பு ஒரு இரநூறு கிராம் போட்டு நல்லா பொன்னிறமாக மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பக்கம் ஒரு எழுபத்தஞ்சி கிராம் ஜவ்வரிசி ஊற போட்டிருக்கேன். இப்போ இந்த சுடு தண்ணியில் சேர்த்துட்றேன். இப்போ ஜவ்வரிசியும் பருப்பையும் ஒன்றா தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். பருப்பு வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். அதனால் ஜவ்வரிசியும் சேர்த்து நம்ம விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மணம் வந்துருச்சு. நீங்கள் கழுவிட்டு சேர்த்தாலும் சரி, கழுவாமல் சேர்த்தாலும் சரி, இதில் எதுவும் தூசி துன்பு எதுவும் கிடையாது. நான் அதனால் அப்படியே சேர்த்துட்றேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அப்படியே இதில் மாற்றிடலாம். அவ்வளோதான், மாற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணியே போதும் நம்மளுக்கு. குக்கருக்கும் விசில் போட்டு வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் சமையல் தான். இந்த குக்கர்லேயும் ரெண்டு விசில் வரட்டும். இந்த பக்கம் பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு குக்கர்லேயுமே ஒரு ஒரு விசில் வந்துருச்சு. எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆனோடனே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து அஞ்சு பல் பூண்டு. பூண்டு வந்து பாதி பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே பீட்ரூட்டை சேர்த்துடலாம். கடலப்பருப்பு ஊற வச்சு சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்தாச்சு. துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு விசிலு. என்னோடய குக்கரில் ரெண்டு விசில் வந்தாவே மலர்ந்துடும். நீங்கள் உங்களோட குக்கர் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி வேணுமோ. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பை வந்து மலர வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா இன்னும் விசில் அடங்கலை, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. பருப்பும் காயும் வந்து நல்லா முக்கால் பதம் வெந்துடணும். வெந்துட்ட பிறகு எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரெடி ஆகிடும். நம்ம வந்து இன்றைக்கி கடலப்பருப்பு, பீட்ரூட் பொரியல், பருப்பு பாயாசம், கொஞ்சம் சர்க்கரை பொங்கல், மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா, மசால் வடை, அப்பளம் சுட்டுட்டு பருப்பு ரசம் வச்சிடலாம். ஒரு ஒம்போதரைக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருக்குல்ல சமைச்சிட்டா, அதுக்காக தான். இல்லைன்னா நம்ம வாழைக்காவும் வாங்கி வச்சுருக்கேன். எப்படி டைமை பார்த்துட்டு தான் செய்ய போகிறோம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் பொரியலும் உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு வந்து பருப்பு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், பீட்ரூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் துருவல் போட்டால் கூட சூப்பராக இருக்கும், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இங்கே பருப்பு வந்து ஜவ்வரிசியும் பருப்பும் வேக போட்டோம் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஜவ்வரிசியில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி நான் கொதிக்க வச்சுருந்தேன்.
இப்போ இது கூட வந்து மூணாவதாக எடுத்த தேங்காய் பால் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம். இது வந்து வெல்லம் வந்து கல் மண் இல்லாத வெல்லம், இல்லைன்னா கரைச்சி தான் நீங்கள் சேர்க்கணும் கல் இருந்தால். நான் வந்து இரநூறு கிராம் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் பருப்பு, முந்நூறு கிராம் வெல்லம், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் ஜவ்வரிசி. இதுவே பாருங்கள் தலை தலை தலைன்னு இருக்குது. பருப்பு பாயாசம் வந்து வறுத்து சட்டியில் தனியாக ஜவ்வரிசி வெந்த பிறகு பருப்பை சேர்த்து வெல்லமும் சேர்க்கலாம். இப்போ நம்மளுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நான் குக்கர்லேயே ஜவ்வரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் மலரட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம பீட்ரூட்டை மாற்றிடலாம். நம்ம நெய் ஊற்றிக்கலாம். பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கரையணும். வெல்லத்தோட பச்சை மணம் போகணும். கொஞ்சம் சிம்மில் வச்சே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல். அதனால தான் நான் கொஞ்சம் கனமாகவே வச்சுருக்கேன். இனிப்புக்கு தேவையான சுவையை நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். அதனால் நான் முந்நூறு கிராம் தான் இரநூறு கிராம் பருப்புக்கு சேர்த்துருக்கேன். இதுவே இனிப்பாக தான் இருக்கும். நம்ம தேங்காய் பால் வேறு ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நெய் பாதி காஞ்சோடனே முந்திரி, அதுக்கப்புறம் திராட்சை போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். நெய்யை வந்து அப்படியே பாயாசத்தில் சேர்த்துடலாம். இதை தனியாக எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. இன்றைக்கி கொடியேற்றுற தினம். எப்பயுமே போவேன், இன்றைக்கி போகல. சாயங்காலமாச்சு கண்டிப்பாக போகணும். இல்லைன்னா இப்போ திருவிழானால பதினோரு மணி வரைக்கும் கூட கோயில் திறந்து தான் இருக்கும். சாமியை கும்பிட்டுட்டு கூட போகலாம். ஏன்னா சாமி வந்து வெளியேறின பிறகு கோயிலில் சுற்றக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சாயங்காலமாவே போய்க்கலான்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலாக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. பாருங்கள், வெள்ளம் எல்லாம் சூப்பராக கரைஞ்சிருச்சு.
நான் அரை மூடி தேங்காய் எடுத்தேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பருப்பு தான் எடுத்திருக்கோம். அரை மூடிக்கு ஃபஸ்ட்டு பால் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை கிளாஸு நல்லா திக்காக மலரக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு பச்சை மணம் போன பிறகு நீங்கள் ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது மலர்ந்து வரட்டும். பாதி தான் ஹீட் ஆகிருக்கு. நல்லெண்ணெய்னால நல்லா ஹீட் ஆகிடுது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, கடல் பாசி. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். உருளைக்கிழங்கு மசாலாக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து பருப்பு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ மாங்காவும் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கணும். இப்போ வந்து வெங்காயம் பாதி வதங்கினோன்னே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நான் பெரிய தக்காளியை ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இது வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பாயாசம் வந்து மலர்ந்து வரப்போது முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக, அதை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷிங்கில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பால் ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நெய் எப்படி உருக்கிறதுன்னு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். பாருங்க, அப்படியே மலர்ந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தேங்காய் பால் ஊற்றணுன்னா மலர வச்சிங்கன்னா திரிஞ்சிடும். பருப்பு பாயாசத்துக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றுனா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது பாருங்கள், இப்போயே இந்த அளவுக்கு இருக்குது. ஆற ஆற வந்து நல்லா திக்கு கொடுக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பாரை தாளிச்சிக்கலாம். இப்போ பருப்பை வேறு கிணத்துல ஊற்றிட்டு ஒரு அலாக்கு பச்சரிசி சர்க்கரை பொங்கலுக்கு, ரெண்டு அலாக்கு தண்ணி, ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும் சாம்பாருக்கு. தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருச்சு.
இப்போ வர தக்காளி ஜூஸே வர மாட்டுது. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். பாதி உப்பு போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பாதி உப்பு தான் போட்டோம், மசாலாவுக்கு உப்பு வேணும்ல. சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பக்கத்தில் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ சாம்பாரை தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வடகம் போட்டு தான் தாளிக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய் மாங்காய்க்கு. எண்ணெய் பாதி காஞ்ச உடனே வடகத்தை சேர்த்துக்கோங்க. வாசம் செமையாக இருக்கும். நான் ஏற்கனவே பெரிய ஃபஸ்ட்டு வீடியோவிலலாம் போட்டிருப்பேன். இப்போ நான் சின்ன வீடியோவில் தான் இந்த வருஷம் நான் வடகம் போட்டது வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பெருசில் பண்ணல. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இப்போ ஒரு ரெண்டு முருங்கைக்காய், ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். சாம்பாருக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இதை மூடி வச்சுக்கோங்க, வேகட்டும். பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசி வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேன். சாம்பார் பாருங்கள், காய் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பருப்பு ரசத்துக்கு நிறுத்தியிருக்கேன். இப்போ இந்த திட்டமே போதும் எனக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டிமாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ மாங்காய் ஒரு சின்ன மாங்காவை ஒரு மாங்காய் சேர்த்துருக்கேன். இங்கே மாங்காய் சாப்பிட்றவர் இருக்கார் ஒருத்தர். இப்போ மலரட்டும். உருளைக்கிழங்கு வாசம் வந்து சூப்பராக வருது. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு போல இருக்குது. அதை பார்க்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நிறைய பேர் வருஷப்பருப்புக்கு நான்வெஜ்ஜு செய்வேன்வாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. எங்கள் அம்மா வீட்லேயே செஞ்சதில்லை, இங்கேயும் நான் வந்து செஞ்சதில்லை. சூப்பராக ரோஸ்ட் ஆயிடுச்சு. யார் யார் வீட்டில் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம், வாசம் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். சூப்பரான வெங்காயம் தக்காளி போட்டு உருளைக்கிழங்கு மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலையில் அந்த மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா, பருப்பு பாயாசம், வெஜிடேபிள் வடை. வெஜிடேபிள் வடையே வருது பாருங்கள், மசால் வடை. நம்ம வீட்டில் வந்து வெஜிடேபிள் வடையே நம்ம சுடுவோமா, அதே வந்துடுது. பருப்பு ரசம், பீட்ரூட் பொரியல் சூப்பராக இருக்கும். வாழை இலையில் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம இன்னும் சாம்பாருக்கு உப்பே போடலை, வாசம் வரும்போது தான் தெரியுது. உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு சாதம் நல்லா குழைவாக வெந்துருச்சான்னு பார்க்கலாம். டம்மை வந்து எடுத்து விடாதீங்க, கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு நம்ம ஒரு ஆளாக்கு தான் சேர்த்துருக்கோம். அதுக்கு ஒரு கால் கிலோ வெல்லம், நயமான வெல்லமாக வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கரைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுக்கு இப்போ ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதை கரைச்சி வடிகட்டி கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அவசர அவசரமாக செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெல்லம் வந்து கரையட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நான் வடைக்கு வந்து எல்லாம் வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கணும், நறுக்கிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா சாம்பாரில் மாங்காவும் முருங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட சாம்பார். இந்த வாசத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடணும் உப்பு போட்டிருக்கோமா வெந்துருச்சா அப்படின்ட்டு. அது ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாசம் தெரியும். பாருங்கள், சாம்பார் செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இது இறக்கிடலாம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வருது. பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் வாசத்தை வச்சு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்பீங்க. எங்கள் அப்பா வந்து ஷூட்டிங்கில் சமையல் வேலை, நாங்களே சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து கரெக்டாக வாசம் பிடிச்சி தான் சொல்லுவார். அம்மா இதில் உப்பு கம்மியாக இருக்குமா, இதில் காரம் கம்மியாக இருக்குமா அப்படின்ட்டு. அதை வச்சே தான் நாங்களும் அப்படி அப்படியே எங்களுக்கெல்லாம் சமையல்லாம் கற்றுக் கொடுக்கல, எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் நாங்களே தான் கற்றுக்கிட்டோம். எங்கள் அக்காவும் சூப்பராக சமைப்பாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு. ஒரே ஒரு அக்கா, நான் ஒரு தங்கச்சி. பாருங்கள், வெல்லம் இன்னும் கொஞ்சம் கரையணும், அதனால தான் சிம்மில் வச்சுருக்கேன். சர்க்கரை பொங்கல் வெல்லம் வாசம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ போதோ சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது. இப்போ வந்து ரசம் மலர போது எண்ணெயை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து வடைக்கு வந்து கடலப்பருப்பு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு மட்டும் நசுக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு முந்திரி வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் சர்க்கரை பொங்கலில். ஏன்னா பச்சை மணம் போயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலேயே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈரப்பதம் போய் நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். இப்படி தலை தலைன்னு இருந்தால் தான் ஆற ஆற கொஞ்சம் கெட்டி போடும். இப்போ முந்திரியை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா என் நெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது, அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகைக்கும் கம்மியாக பச்சை கற்பூரம் நான் சேர்க்க போகிறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கோயில் இவ்வளோ தான் சேர்க்க போகிறேன். அது ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, கையிலேயே ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்தா மாதிரி உங்களுக்கு காட்டியிருக்கேன். அப்படியே எடுத்து இப்போ சர்க்கரை பொங்கலில் ஊற்றிடலாம்.
நெய் வேணும்னா நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஆளாக்கு அரிசி தானே, நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். இப்போ சர்க்கரை பொங்கலை மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், தெரியுதா? அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சா நினச்சிக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வடைக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கடலப்பருப்பு எல்லாம் போட்டு பூண்டு தட்டி போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். எண்ணெயை மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம தட்டி போடும் போது ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு. நான் வடிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து வடைக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பொங்கல் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி. தலை தலை தலைன்னு இந்த மாரி தான் வரணும் சர்க்கரை பொங்கலை. இப்போ ஒரு கிணத்துல மாற்றிக்கலாம். வடையை தட்டி போட்டுக்கலாம். நம்மளுக்கு வடை சுட்டுட்டு அப்பளம் மட்டும் ரெண்டு பொரிச்சா போதும். டைம் கரெக்டாக மணி ஒம்போதே கால் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும், திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசால் வடைக்கு ஒரு வெங்காயம் சேர்த்தே போடணும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், மூணு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு துண்டி இஞ்சி, ஒரு கை கருவேப்பிலை, ஒரு கை கொத்தமல்லி, உப்பு, சோம்பு, ஒரு பத்து பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். எவ்வளோ போட்டிருக்கேன்னா கால் கிலோ கடலப்பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கலர் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து நல்லா கலர் வந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த கலர் இருந்தால் போதும். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இன்னொரு ரவுண்டு இருக்குது, அதையும் போட்டு எடுத்துகிட்டு அப்பளம் பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
ஆற ஆற வந்து நல்லா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. அப்பளத்தை பொரிச்சிடலாம். சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம என்னென்ன செஞ்சோன்னா சக்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், மசால் வடை, மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், கடலப்பருப்பு பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, பருப்பு ரசம், அப்பளம். சூப்பராக இன்றைக்கி வருஷப்பருப்பு அன்றைக்கி சமைச்சாச்சு. நீங்களும் இதே போல் சமைச்சிட்டு சாமி கும்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் ஃபுல்லும் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சாதம், பருப்பு பாயாசம், ஜவ்வரிசி போட்டு சக்கரை பொங்கல், பீட்ரூட்டு கடலப்பருப்பு பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, மசால் வடை, பருப்பு ரசம், அதுக்கப்புறம் வந்து அப்பளம், மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார். சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
சூப்பராக சாமிக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் இலையில வச்சு சாமிக்கு வச்சு கும்பிட்டாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே போல் சமைச்சிட்டு வச்சு கும்பிடுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. மாடியில் முனீஸ்வரம் வச்சுருக்கோம், அங்கேயும் பிளேட்டில் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.